வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது ஆடி மாதத்தில் நிகழவிருக்கும் வரலட்சுமி விரதம், இதை பற்றி தான் இன்றைய தினம் விக்னேஸ்வர பூஜை, வரலட்சுமி பூஜைக்கு உண்டான சங்கல்பம் மற்றும் வரலட்சுமி பூஜை அஷ்டோத்திரம், தீபாராதனை மந்திரம் ஆகிய அனைத்தும் இரண்டு பதிவுகளாக பதிவிட இருக்கின்றோம். முதல் பதிவாக விக்னேஸ்வர பூஜையும் மங்கள சங்கல்பமும், இரண்டாம் பதிவாக ஸ்ரீ வரலட்சுமி தேவி ஆவாகனம் செய்து அஷ்டோத்திர அர்ச்சனை மற்றும் தீபாராதனை மந்திரம் சொல்ல இருக்கின்றோம். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து வரலட்சுமி விரத பூஜையை தங்களது கிரகத்திலே பிரமாதமாக கொண்டாடி அனைவரும் வரலட்சுமி தேவியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை பெற்று அனைவரும் சகல ஐஸ்வர்யத்தையும் தீர்க்க சுமங்கல்ய பாக்கியத்தையும் பெற்று இருக்க வேண்டுமாய் அனைத்து ஸ்திரீகளுக்கும் பெண்களுக்கும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் குரோதி வருஷம் ஆடி மாதம் 31ஆம் நாள் 16/8/2024 வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம் பூஜை. முதலாவதாக விக்னேஸ்வரர் பூஜை மற்றும் வரலட்சுமி பூஜைக்கு உண்டான சங்கல்பம் இந்த பதிவிலே பதிவிட இருக்கின்றோம். என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, எல்லாரும் அவாவா கலசத்தை வச்சு அம்பாளை வரித்து பூஜை செய்யக்கூடியவர்கள் முதல் நாள் வியாழக்கிழமை இன்று சாயந்தரமாக அலங்காரம் செய்து அனைத்தையும் செய்து முடித்து கொள்ள வேண்டும். கூடவே சித்திரப்படமும் வைக்க வேண்டும். சித்திரப்படம்னாக்கா சுவாமியினுடைய வரைபடம். இந்த வரலட்சுமி தேவியினுடைய படத்தை வச்சு அதுக்கும் அலங்காரம் பண்ணி எல்லாத்தையும் ரெடியாக வச்சுங்கோ. தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னாக்கா, அதே மாதிரி மஞ்சள் பொடி, சந்தனம், உதிரி புஷ்பம், ஊதுவத்தி, விளக்குத்திரி, மாவிளை கொத்து, கற்பூரம், புஷ்ப மாலைகள், அரிசி, தயிர், தேன், குங்குமம், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, தேங்காய், அக்ஷதை. அதாவது அக்ஷதைனாக்கா சோபனா அக்ஷதை, மஞ்சள் கலந்த பச்சரிசியில் அக்ஷதை, சாம்பிராணி, நல்லெண்ணெய், தீப்பெட்டி, பால். இவன் பச்சை பாலாக இருக்கணும். அதுவும் பசுமாட்டு கறந்த பாலாக இருந்தால் ரொம்ப ரொம்ப விசேஷம். அர்க்கியம் பண்ணுறதுக்காக பச்சை பாலாக இருக்கணும், காய்ச்சின பாலாக இருக்கக்கூடாது. இதெல்லாம் வச்சு இங்கே ரொம்ப ரொம்ப விசேஷம் என்னன்னாக்கா தாமரை பூ கிடச்சிதுன்னா அந்த தாமரை பூவினால் அர்ச்சனை பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா தாமரை பூவில் தான் வாசம் செய்கிறா மகாலட்சுமியானவள். பாலில் வந்து பாலை நல்லா காய்ச்சிவிட்டு அதை வந்து ஆற வச்சு அதில் கொஞ்சம் போகிறோம் நல்லா தேனை விட்டு அதில் வந்து ஏலக்காய் பொடி, பச்சைக்கற்பூரம் இதெல்லாம் போட்டு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சக்கரை பொங்கல் நைவேத்தியம் பண்ணணும். அப்புறம் வந்து லடுக்கம்னாக்கா இட்லி, மோதகம், மோதகம்னா குழக்கட்டை, உளுந்து வடை, இதெல்லாம் வந்து உளுந்து வடையில் வெங்காயம் போடக்கூடாது, வெங்காயம் போடாமல் செய்யணும். இது எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுட்டு சுத்தான்னம், அதாவது பச்சை அரிசியில் தான் சாதம் செய்யணும். அன்னம் எல்லாத்தையும் தயார் பண்ணி வச்சுங்கோ. தயார் பண்ணி வச்சுன்ட்டு பஞ்சபாத்திர உத்தண்ணி, பூஜமணி இதெல்லாம் வச்சுங்கோ. பஞ்சபாத்திர உத்தண்ணியில் ஜலத்தை விட்டுங்கோ. அந்த பஞ்சபாத்திர உத்தண்ணியில் 4 பக்கம் 4 பொட்டு வைக்கணும். சந்தனம் பொட்டு கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு அப்படின்னு விட்டு 4 பக்கத்துக்கு 4 திக்குக்கு இந்த பஞ்சபாத்திரத்தில் சந்தனம் குங்குமம் போட்டு வச்சுங்கோ. இந்த பஞ்சபாத்திரத்தில் ஒரே ஒரு புஷ்பத்தை போட்டு வச்சுங்கோ. போட்டு வச்சுட்டு ஒரு பிள்ளையாரை வந்து மஞ்சள் பிள்ளையாரை பிடிச்சி வச்சுங்கோ. இல்லை உங்கள் கிரகத்தில் இல்லத்தில் வந்து பிள்ளையார் வந்து விக்கிரகம் இருக்குது பஞ்சலோகத்தில் அப்படின்னாக்கா அந்த விக்கிரகத்துக்கும் வச்சு பூஜை பண்ணலாம், தப்பு இல்லை.
முதல்ல என்ன பண்ணுறேன்னா, வடக்க பார்த்து கீழே ஒரு ஏதாவது மணப்பலகா போட்டு உட்காந்துங்கோ, இல்லை தர்பாசனத்தை போட்டுண்டு உட்காந்துங்கோ. ஸ்திரீகள் தான் செய்யணும் பூஜையை, புருஷால் செய்யப்படாது. ஆண்கள் வந்து இந்த பூஜையை செய்யப்படாது. வடக்க பார்த்து உட்காந்துங்கோ. சுவாமி கிழக்க பார்த்து வச்சுவிட்டு நீங்கள் வடக்க பார்த்து உட்காருங்கோ. உட்காந்துட்டு இந்த பஞ்சபாத்திரத்தில் உதிரணி இருக்கணும். அந்த உதிரணியிலேருந்து ஒரு சொட்டு ஜலத்தை எடுத்து கையில் விட்டு கையை அலம்பிங்கோ. அபவு பஸ் பிரஸ்யா. அதுக்கப்புறமா மறுபடியும் ஜலத்தை இடது கையினால் தான் எடுக்கணும். உள்ளேருந்து பஞ்சபாத்திரத்துலேருந்து எடுத்துவிட்டு கையில் ஜலத்தை நன்னா உள்ள கையில் விட்டுண்டு அச்சுதாய நமஹ அப்படின்னு சாப்பிடுங்கோ. அனந்தாய நமஹ, கோவிந்தாய நமஹ அப்படின்னு 3 வாட்டி சாப்பிட்டுட்டு மறுபடியும் கையை அலம்பிங்கோ. கையில் அந்த மந்திர மஞ்சள் செஞ்ச பச்சரிசியில் செஞ்ச அக்ஷதம் இருக்கணும், அதை ரெண்டே ரெண்டு கையில் எடுத்துங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாகேத்து சர்வவிக்ன உபசாந்தையே. அப்புறம் என்ன பண்ணுறேன்னா, அந்த அக்ஷதையோட கையில் வலது கையில் அக்ஷதம் இருக்கும். அந்த அக்ஷதையோட இடது கையை வந்து வலது தொடையில் கீழே வச்சுட்டு வலது கை மேலே இருக்கணும், இப்படியே மூடி இருக்கணும். வலது கை, இடது கையானதான் கீழே இருக்கணும், வலது தொடையில் வச்சுக்கணும். மம உபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ததேவ லக்னம் ஸ்துதினம் ததேவ தாராபலம் சந்திரபலம் ததேவ வித்யாபலம் தெய்வபலம் ததேவ லக்ஷ்மீபதேதே கௌரீபதேதே அங்கரீகம் ஸ்மராமி கரிஷ்யமானஸ்ய கர்மணஃ நிர்விக்னேன பரி சமாப்தியர்த்தம் ஆதோ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே. ஆதௌ விக்னேஸ்வர பூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு இந்த அக்ஷதை வந்து வடக்கால போட்டுருங்கோ. போட்டுட்டு கையால் மீங்கோ. அபவுபஸ்பிரஸ்யா. அப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மணி அடிச்சிங்கோ. மணி அடிச்சுட்டு கையில் ரெண்டே ரெண்டு அக்ஷயம் எடுத்துங்கோ. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். இந்த மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சுருக்கணும்னா இல்லை விக்கிரக பிள்ளையார் இருந்தாலும் சரி, கையில் ரெண்டு அக்ஷயம் எடுத்துட்டு மகாகணபதியும் தியாயாமி அப்படின்னு அவர் மேலே போடுங்கோ.
அப்புறம் மறுபடியும் அக்ஷரம் எடுத்துங்கோ. மகாகணபதி நமஹ ஆவாகயாமி. அப்புறம் மறுபடியும் அக்ஷரம் எடுத்துங்கோ. ஆசனார்த்தம் அக்ஷதான் சமர்ப்பயாமி. எல்லாமே மகா கணபதிக்கு மட்டும்தான் போடணும். அப்புறம் என்ன பண்ணுறேன்னா வலது கையால் இந்த உத்தரணியில் ஒரு ஜலம் எடுத்துங்கோ, கொஞ்சமாக ஜலம் எடுத்துங்கோ. எடுத்துட்டு வடக்கு பக்கமாக ஒரு கிண்ணம் வச்சுருப்பேன் அர்க்கியம் விட்டுறதுக்கு. அந்த கிண்ணத்தில் பாதையோகோ பாத்தியம் சமர்ப்பயாமி, அஸ்தயோகோ மறுபடியும் ஒரு வாட்டி எடுத்து அர்க்கியம் சமர்ப்பயாமி, ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. மறுபடியும் ஜலம் விடுங்கோ. சுத்தோக அந்த பஞ்சபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஜலத்தில் எடுத்து இந்த பிள்ளையார் மேலே ஒரு சொட்டு ஜலத்தை தெளிங்கோ. சுத்தோக ஸ்நானம் சமர்ப்பயாமி. ஸ்நானானந்தனம் ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. கையில் அக்ஷதை எடுத்துங்கோ. வஸ்திர யஜ்ஞோபவீத உத்தரீய ஆபரண அலங்கரணார்த்தே அக்ஷதான் சமர்ப்பயாமி. அப்புறம் என்ன பண்ணுறேன்னா சந்தனம் இந்த வரலில் தான் எடுக்கணும், வலது கையில் மோதிர வரல்ல எடுத்து திவ்ய ஸ்ரீ பரிமள கந்தாந்தாரியாமி. அவருக்கு ஒரே ஒரு பொட்டு வைங்கோ. கந்தசியோபரே ஹரித்ரா குங்குமலபேனம் சமர்ப்பயாமி. குங்குமம் நல்ல குங்குமம் வாங்கிக்கோ, மஞ்சள் குங்குமம் வாங்கி வச்சுங்கோ. அந்த குங்குமத்தை வந்து ஒரு பொட்டு வைங்கோ. புஷ்பமாலிகா சமர்ப்பயாமி. புஷ்பமாலை இருந்தால் புஷ்பமாலை போடுங்கோ, எல்லாம் அருகம்புல் இருந்ததுன்னா அருகம்புல்லை வைங்கோ. வச்சுட்டு புஷ்பைகி பூஜையாமி. ஒவ்வொரு புஷ்பமாக பண்ணுங்கோ. ஓம் சுமுகாய நமஹ, ஓம் ஏகதந்தாய நமஹ, ஓம் கபிலாய நமஹ, ஓம் கஜகர்ணகாய நமஹ, ஓம் லம்போதராய நமஹ, ஓம் விகடாய நமஹ, ஓம் விக்னராஜாய நமஹ, ஓம் விநாயகாய நமஹ, ஓம் தூமகேதவே நமஹ, ஓம் கணாத்தியக்ஷாய நமஹ, ஓம் பாலச்சந்திராய நமஹ, ஓம் கஜானனாய நமஹ, ஓம் வக்ரதுண்டாய நமஹ, ஓம் சூர்பகர்ணாய நமஹ, ஓம் ஹேரம்பாய நமஹ, ஓம் ஸ்கந்த பூர்வஜாய நமஹ. கையில் புஷ்பத்தை வச்சுட்டு சித்தி விநாயக சுவாமினே நமஹ நானாவித பரிமள பத்திர புஷ்பாணி சமர்ப்பயாமி அப்படின்னு விநாயகர் மேலே போட்டுருங்கோ. போட்டுட்டு ஊதுவத்தி ஏற்றிங்கோ, தூபம் காட்டுங்கோ. தூபம் ஆக்ராவயாமி. தீபம் காட்டுங்கோ, நெய் தீபம் ஒரு அகல்ல நெய் விட்டுட்டு அதில் திரி போட்டு அதை ஏற்றிங்கோ. நெய் தீபத்தை காட்டுங்கோ பிள்ளையாருக்கு. தீபம் தரிசயாமி. அதுக்கப்புறம் ரெண்டு வெத்தலை பாக்கு பழம் வச்சிங்கோ, அதை நைவேத்தியம் பண்ணுங்கோ. பூர்புவ சுவாஹ தத்சவிதுரேண்யம் பர்கோ தேவஸ்ய தீமஹி தியோ யோ ந பிரச்சோதயாத். எல்லாத்துக்கும் மணி அடிச்சுட்டே இருக்கணும்.
தேவசவித புருஷாரசஞ்சாமி அமரதோப சரணமசியே. கையில் அக்ஷதை எடுத்துங்கோ. பிராணாய ஸ்வாஹா, தானாய ஸ்வாஹா, வியானாய ஸ்வாஹா, உதானாய ஸ்வாஹா, சமானாய ஸ்வாஹா, பிரம்மணே ஸ்வாஹா. பிரம்மணே மகாத்மா அமிர்தத்வயாம் சித்தி விநாயக சுவாமினே நமஹ. பூஜா பூர்வாங்ககாலே கதலீபலம் ஏதத் சர்வம் மகாநிவேத்தியம் யதாசக்தி நிவேதயாமி அப்படின்னு அவர் மேலே அக்ஷதி புஷ்பத்தையும் போட்டுருங்கோ. நிவேத்தியனானந்தரம் ஜலம் எடுத்துங்கோ கையில். நிவேத்தியனானந்தரம் ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. வெத்தலை பாக்கு இருக்கணும், அதில் ஒரே ஒரு சொட்டு ஜலம் விடுங்கோ. மத்தியே மத்தியே அமிர்தபானியம் சமர்ப்பயாமி. அமிர்தாபிதா நமசி அப்படின்னு எல்லாத்தையுமே அர்க்கிய பாத்திரத்தில் விட்டுட்டு வெத்தலை பாக்கில் ஒரு சொட்டு ஜலம் விடுங்கோ. கோர்பவ சுவாஹா பூகீவல சமாயுக்தம் நாகவள்ளி தலைகிருதம் கற்பூர்ணசூர்ண சம்யுக்தம் தாம்பூலம் பிரதிகிரகியதாம் தாம்பூலம் சமர்ப்பயாமி அப்படின்னு போட்டு கற்பூரம் ஏற்றிங்கோ. மணி அடிங்கோ, தீபாராதனை காட்டுங்கோ. ஏகதந்தாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். அப்படியே வடக்கு பக்கமாக தீபாராதனை வச்சுட்டு கற்பூர நீராஜனம் தரிசயாமி அப்படியே அக்ஷதை போடுங்கோ. நீராஜனானந்தரம் ஜலம் எடுத்து ஒரு சொட்டு விடுங்கோ. ஆச்சமணியம் சமர்ப்பயாமி. மறுபடியும் அக்ஷதை கையில் எடுத்துங்கோ. அந்த தீபாராதனையை சுற்றி அவன் விநாயகர் மேலே போடுங்கோ. அக்ஷதான் சமர்ப்பயாமி. அப்புறம் கையில் ரெண்டே ரெண்டு புஷ்பத்தை எடுத்துங்கோ. யோபாம் புஷ்பம் வேத புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. சந்திரமாவாபாம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி. வேதோக்த மந்திரபுஷ்பம் சமர்ப்பயாமி. ஸ்வர்ண புஷ்பம் ஏதாவது கையில் ஏதாவது உங்கள்கிட்ட இருந்ததுன்னா, பைசா இருந்ததுன்னா அதில் வைக்கலாம். இல்லைனாக்கா தங்கம் வெள்ளி ஏதாவது இருந்ததுன்னா காயினாக இருந்ததுன்னா அதில் வைக்கலாம். ஸ்வர்ண புஷ்பம் சமர்ப்பயாமி. சமஸ்த உபச்சாராணி சமர்ப்பயாமி. அக்ஷதையை போட்டுருங்கோ. போட்டுட்டு கையில் அக்ஷயம் எடுத்துங்கோ, பிரார்த்தனை பண்ணிங்கோ. வக்கரதுண்ட மகாகாயா சூரியகோட்டி சமப்பிரபா நிர்விக்னம் குருமே தேவா சர்வகாரியேஷு சர்வதா அகஜானனம் பத்மார்கம் கஜானனம் அகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. சித்தி விநாயக சுவாமினே நமஹ. அனந்தகோடி பிரார்த்தன பிரதட்சிண நமஸ்காராண சமர்ப்பயாமி அப்படின்னு அக்ஷதையை வந்து அந்த விநாயகர் மேலே போட்டுருவோம், கையில் இருக்கிற அக்ஷதையை. அதுக்கப்புறமா மறுபடியும் கையில் அக்ஷதை எடுத்துங்கோ. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேது சர்வவிக்ன உபசாந்தையே. அதே மாதிரி இடதுகை வந்து கீழே வலதுகை மேலே அக்ஷதையோடு சேர்த்து வலதுகையில் தான் அக்ஷதை இருக்கணும். அதை மேலே வச்சுட்டு வலது தொடையில் வச்சுங்கோ.
மமோபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் நாம இட்டுக்கிறவாளாக இருந்தால் ஸ்ரீ பகவதாஜ்ஞா ஸ்ரீமன் நாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே அத்ய பிரம்மணः துதீய பரார்த்தே ஸ்வேத வராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்ட விகும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதக்கண்டே மேரோः தட்சிணே பார்ஸ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவகாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ ஆஷாடமாசே கடகமாசே சுக்லபக்ஷே ஏகாதசியாம் சுபதிதௌ. இந்த ஏகாதசிங்கிறது கார்த்தால 6 மணி 48 நிமிஷம் வரைக்கும் ஏகாதசி. அந்த 6:48க்கு அப்புறம் நீங்கள் பூஜை பண்ணேன் அப்படின்னாக்கா துவாதசியாம் சுபதிதௌ வாசரஹ வாசரஸ்து பிருகவாசர யுக்தாயாம் கார்த்தால 6 மணி 6 நிமிஷத்துலேருந்து 10 மணி 51 நிமிஷம் வரைக்கும் மூலா நட்சத்திர யுக்தாயாம். அதுக்கப்புறம் பூர்வாஷாடா நட்சத்திர யுக்தாயாம் சுப நட்சத்திர சுபயோக சுபகரண ஏவங்குண சகல விசேஷேண வசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் ஏகாதசியாம் உபரி துவாதசியாம் சுபதிதௌ மம உபார்த்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் அஸ்மாக்கம் மம சககுடும்பானாம் க்ஷமஸ்தைரிய வீரிய விஜய ஆயுகு ஆரோக்கிய ஐஸ்வர்யாணாம் அபிவிருத்தியர்த்தம் உஷிதகாலே ஆயுஷ்மதே சுரூப சுகுண உபேத ஜீவதே சுபுத்திர அவாப்தியர்த்தம் தீர்க்க சௌமங்கல்ய அவாப்தியர்த்தம் அரோக தடகாத்திரதா சித்தியர்த்தம் வரலக்ஷ்மி தேவி பிரசாத சித்தியர்த்தம் பிரீத்தியர்த்தம் யதா வரலக்ஷ்மி தேவ்யை நமஹ யதா சக்தி தியான ஆவகனாதி ஷோடச உபசாரைः வரலக்ஷ்மி பூஜாம் கரிஷ்யே ததங்கம் கலசபூஜாம் கரிஷ்யே அப்படின்னு சொல்லிட்டு அந்த வடக்கை வந்து இந்த கையில் இருக்கணும் அக்ஷரம் உங்கள் கையில் வலது கையில் அதை தூக்கி அப்படியே வடக்கால போட்டுருங்கோ. போட்டுட்டு கையால் மீங்கோ. அவ ஸ்பரஸ்யா கையில் அக்ஷதை எடுத்துங்கோ. தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்திகே பிரச்சோதயாத். இந்த அக்ஷதை எடுத்து இந்த பிள்ளையார் மேலே போடுங்கோ. போட்டுட்டு சித்தி விநாயக சுவாமினே நமஹ யதாஸ்தானம் பிரதிஷ்டாபயாமி. பிள்ளையாரை வந்து வடக்கு பக்கமாக தள்ளிடுங்கோ. அவர் வந்து யதாஸ்தானம் பண்ணிவிடுங்க. வடக்கு பக்கமாக நகர்த்தி விடுங்கோ. அதை அவரை நகர்த்திட்டு என்ன பண்ணுறீங்கனாக்கா அதுலேருந்து ரெண்டே ரெண்டு புஷ்ப மாளிகை வச்சு போயிடணும். அதை எடுத்து உங்கள் தலையில் வச்சிங்கோ. தலையில் வச்சுன்ட்டு கையை நல்லா அலம்பிக்கிங்கோ மறுபடியும். ஏன்னா தலையில் வந்து முடி தொட்டால் கையை அலம்பணும். அதனால் கையை அலம்பிக்கிங்கோ. அலம்பிட்டு இந்த பஞ்சபாத்திரம் வச்சுட்டு இருக்கணும். இந்த பஞ்சபாத்திரத்து மேலே இந்த வலது கையை வந்து நல்லா அதில் மேலே வச்சுங்கோ. பஞ்சபாத்திரத்து மேல் பாகத்தில் நல்லா அழுத்தி வச்சுங்கோ. வச்சுன்ட்டு ததங்கத்வேனா கலசபூஜாம் கரிஷ்யே. கலசஸ்ய முகே விஷ்ணுः கண்டே ருத்ர சமாசிரிதः மூலே தத்ர ஸ்திதோ பிரம்மா மத்தியே மாத்ருகணா ஸ்மிருதாः குக்ஷௌ து சாகரः சர்வே சத்வத்தீப வசுந்தரः ருக்வேதோ யஜுர்வேதः சாமவேதோ அதர்வணः அங்கைச்ச சகிதாः சர்வே கலசாம்பு சமாஸ்ரிதாः கங்கே ச யமுனை சைவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலேஸ்மின்னு சந்நிதம் குரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பஞ்சபாத்திரம் மூடின்னு இருக்கணும். நான் கையை எடுத்துட்டு ஆயாந்து வரலக்ஷ்மி தேவி பூஜாம் துரிதக்ஷய காரகாக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களை புரோக்ஷணம் பண்ணிங்கோ. ஆத்மானஞ்ச புரோக்ஷ பூஜா திரவியங்கள்லாம் வச்சுருப்பேள். பூஜா திரவியங்கள்லாம் புரோக்ஷணம் பண்ணுங்கோ. இப்போ அடுத்த பதிவில் உங்களுக்கு தியானம், ஆவாகனம், அஷ்டோத்தரார்ச்சனை, தீபாராதனை பதிவிட இருக்கின்றோம். இந்த முதல் பதிவினை போட்டுட்டு அதோட முடிச்சுடாதீங்க. ரெண்டாவது பதிவுக்கும் போய் பாருங்கோ. சுபம் அஸ்து.